Suriya Maari சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சூர்யா வந்து மாரிக்காக வந்து காத்துக்கிட்டே இருக்காங்க. மாரி வந்து ஜெயிச்சிட்டா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா பார்த்தீங்களா சிஸ், நம்மளை யாருமே வந்து எதுவுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி வந்து தாரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது, நம்மளும் என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போம், அதுக்கப்புறமே நம்மளே சுற்றி சுற்றி எல்லோரும் பேசுகிற மாதிரி வச்சுருவோம். ஆமாம் போங்க சிஸ்டர், எதுவுமே வந்து கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி தான் சங்கரபாணி வந்து மனசில் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலாவும் நம்ம ரஞ்சித்தும் வந்து எல்லா உண்மையும் வந்து கோயிலா பாட்டிக்கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ, என்னப்பா இப்படி பண்ணி வச்சிட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணவே இல்லையா, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இந்த மாதிரி ஒரு பொய்யே சொல்லியிருக்கவே மாட்டோம். எனக்கு சுத்தமாக வந்து இவ்வளோ பிடிக்கவே பிடிக்காது, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டதை விட சண்டை போட்டது தான் அதிகம். அதனால் கண்டிப்பாக வந்து நாங்கள்லாம் கல்யாணம் பண்ண வாய்ப்பே இல்லை. உன் மனசு வலிக்குதேங்கிற மாதிரி சொன்னனால தான் நான் இவங்களுக்கு ஒரு காலத்தில் வந்து உதவி பண்ணேன். அதுக்கு நன்றி விசுவாசம் படி தான் எனக்கு இவங்க இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. போ பாட்டி நான் போகிறேன்னு சொல்லிட்டு ரஞ்சித்தும் வெண்ணிலாவும் வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம தேனு அப்பன்னு பார்த்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உன் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாராவும் சக்கரபாணி ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப மாரி வந்து கெத்தா மாதம் வந்து போகிறாங்க. என்ன அடுத்த சதி திட்டத்தை போட்டாச்சா? ஏய் உன்னால் எப்படி இருந்தாலும் வந்து வெற்றிகரமாக வந்து ஆரம்பிக்கவே முடியாது. ஆரம்பிச்சுட்டு ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பஞ்ச் டைலாக்லாம் பேசு. டெய்லியுமே தோற்றுக்கிட்டு இருக்கிற நீ ஏன் கிட்ட திமிரா வந்து பேசுறியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு மாறி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வாட்டியாவது என்னை ஜெயிச்சுட்டு நீ சவால் விட்டுருந்தா அச்சச்சோ நமக்கு வின்னிங் பர்சன்டேஜ் கம்மிங்கிற மாதிரி நானும் கொஞ்சம் யோசிச்சிருப்பேன். ஒரு வாட்டி கூட ஜெயிக்காத நீயே இவ்வளோ திமிரா ஆணவமாக பேசும்போது உன்னை எப்போதும் வந்து பந்தாடுறன்னா எப்படி பேசணும் சொல்லு பார்ப்போம். என்னத்துக்கு நான் மரியாதை தரணுங்கிற மாதிரி வாடி போடின்னு கண்ணா அப்படின்னான்னு மாறி வந்து பேசுகிறாங்க. ஏய் என்ன பார்த்தா அப்படி பேசுகிற? ஆமாண்டி உன்னை பார்த்து தான் பேசுகிறேன். இப்போ உன்னால் என்ன கிழிக்க முடியும்? அடுத்தது சதி திட்டத்தை போடுவேன், அப்படி தான் செய்வேன். செஞ்சு உன்னால் ஆர்டர் வந்து முடிக்க விடாமல் நான் பண்ணுவேன். அந்த கம்பெனிக்கு 500 கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுக்க வைப்பேன். தேவி குரூப் ஆஃப் கம்பெனியோட இமேஜை வந்து உடைப்பேன் அப்படின்னு தாரா வந்து பேசுகிறாங்க. இது ஏதாவது ஒரு வாட்டியாவது நீ சாதிச்சுட்டு அப்புறம் பேசுனேன்னு வச்சுக்கேன், நான் வந்து ஏற்றுப்பேன். நீ எதுவுமே செஞ்சு கிழிச்சதில்லை, இனிமேட்டும் உன்னோட ரெக்கார்ட்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்க போகுது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உனக்கு எதுக்கு இந்த வெட்டி வீராப்பெல்லாம் அப்படின்னு கேவலமாக வந்து திட்டிகிட்டே அங்கேருந்து நம்ம மாறி மாட்டுக்கும் சவால் விட்றாங்க. இன்னும் ஒரு 31 நாளுக்குள்ளே நான் இந்த ஆர்டரெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறத பார்த்தோன்னே வந்து சங்கரமணி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஆமாம் ஆமாம், நீ இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட ஜெயிச்சதில்லை சிஸ்டர், உங்களுக்கெல்லாம் வந்து வெட்டி வீராப்பெல்லாம் இருக்கலாமான்னு மாறி வந்து அசிங்கப்பட்டு பேசுகிறாங்க. நீங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்டா, அந்த கம்பெனி வந்து இன்னொரு 30 நாள் வந்து பூட்டியே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணு, அரவிந்துக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி பாட்டப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கோயிலாப்பட்டி வந்து வீட்டுக்கு வராங்க, வெண்ணிலா வீட்டுக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணலங்கிற சொன்ன விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நீ தான் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக ஆகணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன். நிச்சயம் இது கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வெண்ணிலா. ஏம்மா என் பேராண்டி ரொம்ப நல்லவன் தாம்மா, அவன் தப்பான பையன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவரை சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை இவ சும்மா சொல்லிகிட்டு இருக்கா, கையில் இருக்கிற மோதிரத்தை இன்னும் அவுக்கவே இல்லைன்னு அந்த இடத்த செய்கை மூலியமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம தேனு. அப்படியா, அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க. நீ என் வீட்டு மருமகளாக வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, அவனுக்கு 50 கோடி ரூபா கிட்ட சொத்து இருக்குது. ஆனால் நான் பெற்ற பையன் வந்து, அதாவது ரஞ்சித்தோட அப்பா வந்து எழுதி வச்சுருக்காங்க. என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னா, ரஞ்சித்துக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அந்த 50 கோடி ரூபா சொத்து வந்து அவனுக்கு கிடைக்குங்கிற மாதிரி எழுதி வச்சதுனால சில பேர் வந்து இவனுக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான்மா அவனை ஒரு நல்ல பொண்ணு கையில் பிடிச்சி கொடுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருப்பினும் அவர் ஒத்துப்பாரா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து சொன்னோன்னே, அப்போனா நீ கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்ட, ஓகே ஆக வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ சம்மதம் சொல்லிட்டல, அவனை ரெண்டு உத உதச்சாவது உன் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு நான் சொல்கிறேங்கிற மாதிரி கோகிலா பாட்டி வந்து பேசிட்டு அப்படியே ரஞ்சித் முன்னாடி போய் நிற்கலான்னு சொல்லி ரஞ்சித்துக்கிட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. ஒரு பக்கம் மாரி வந்து அசந்து தூங்குற மாதிரி தெரியுது. அப்பன்னு பார்த்து மாரி காலை வந்து பிடிச்சி விட்றாங்க நம்ம சூர்யா. திடீர்னு வந்து ஏஞ்சிட்டாங்க. என்ன ஹஸ்பண்டு சார் இப்படி பண்ணுறீங்களே, ஆஃபீஸில் வேலை பார்க்குற, வீட்டில் வேலை பார்க்குற, இதில் எனக்கு வேறு வந்து தனியாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு வேறு இப்போ எதுவும் தெரிய மாட்டேங்குது, ஒரு மாதத்துக்கு கட்டு போட்டிருக்கனால நீ தான் வந்து என்னை அக்கறையாக வந்து கவனிச்சுக்கிற, இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் உன் காலை வந்து பிடிச்சி விட்டா ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி சூர்யா வந்து சூப்பராக வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஹஸ்பண்டு சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வம்படியாக வந்து கேட்குறாங்க. நம்ம மாறி இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, ஏன் நம்ம ரெண்டு பேரும் வந்து பாதி பாதி தானே, அப்படி இருக்கும்போது உன் காலை நான் பிடிக்கலாம், என் காலை நீ பிடிச்சி விடலாம், யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி செய்கிறது தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட கடமை, இது முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப குழந்தை வந்து கோச்சிக்குது. ஏன்னா மாரியும் சூர்யா வந்து I love you சொல்லி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட யாரும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி தேவி அம்மா வந்து கேட்டோன்னே, உங்களுக்கு சொல்லணுமா I love யூங்கிற மாதிரி குழந்தைகிட்ட சொன்னோன்னே குழந்தை வந்து கை தட்டி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அரவிந்த் இருக்காங்க, தாரா இருக்காங்க, சங்கரமணி இருக்காங்க. நம்ம எதுக்காக இங்கே வந்து நிற்கிறோன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதான் ஒரு இன்ஸ்பெக்டர் வரேன்னு சொல்லியிருக்காருல, அவர் தான் நாளைக்கு கம்பெனியில் வந்து மூட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, நான் எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு புதுசாக வந்து ஒரு வில்லன் கேரக்டர் வந்து என்ட்ரி வந்து ஆகுறாங்க அந்த இடத்துல. நான் வந்தான் தாராவோட தம்பி, இவரோட அங்கிள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எல்லா திட்டத்தையும் உங்களுக்கு சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். டயத்தை வேஸ்ட் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் அரவிந்த் வந்து ஃபோனில் ஏற்கனவே சொல்லிட்டாப்புல, நான் எப்படியாவது சதித்திட்டம் போட்டு இந்த ஃபேக்ட்ரி வந்து மூடுறதுக்கு என்னால் ஆன உதவியை வந்து உங்களுக்கு பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே ஓகே சூப்பராக பண்ணுங்கள், ஆனால் 31 நாளுக்குள்ளே இந்த ஃபேக்ட்ரி வந்து மூடி இருக்கணும், அதுக்கப்புறம் திறந்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே நீங்கள் ஆசைப்பட்டபடியே வந்து செம்மையாக வந்து செஞ்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்காங்க. இப்போ தாராவோட சதி திட்டத்துலேருந்து மாறி வந்து எப்படி தப்பிப்பாங்க? நிச்சயம் ஏதோ ஒரு பொருளை வந்து அங்கே வைக்க போகிறாங்க. அதனால கம்பெனிக்கு வந்து சின்னதாக பிரச்சனையாக போகுது. போதும் போல் மாறி வந்து முறியடித்து வெற்றி பாதையில் வந்து வரப்போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.